உலக ஒளி மையம் ஞான சமஸ்தானம் மகா ஸ்ரீ சூரிய கவிராயர் வழங்கும் நிர்வாண மோக்ஷம். உலகின் முதல் ஞான பிரம்மாண்ட பேருண்மை. ஓட்டை உடல் என்ற பாத்திரம் கையேந்தி பிச்சைக்கு வந்தவன் நானும் இல்லை. இரத்தம் எலும்போடு சதை நரம்பினை இணைந்திட்ட பாத்திரம் இதற்குள் எதுவும் இல்லை. இருப்பது ஆணவ கர்மம் பிசைந்திட்ட மாயக்குடுவையில் லாபமில்லை. இதற்குள் நீ எதை போட்டு நிறைத்தாலும் எல்லாம் ஆணவம், வேறு இல்லை. பாத்திரம் என்பது தேகமில்லை, ஞான சூத்திரம் உணர்த்திய பிரம்மாண்டமே. மனம் உயிர் கலந்திட்ட மலபாண்டம், அதை தூய்மைப்படுத்திடும் பிரம்மாண்டமே ஞான பிரம்மாண்டம். ஊனுடம்பு ஆலயம் என்கின்ற சூத்திரம் தவறில்லை, இது மட்டும் சரியும் இல்லை. ஆலயமெனில் பசி பிணி மூப்பு சாக்காடு உடலுக்கு எதற்கென்று நினைக்கவில்லை. அழியும் உடலிற்குள் உயிர்தான் இறை என்ற அறியாமை தீர்ந்திட வழியும் இல்லை. இதுவரை வந்தவர் சொன்னது யாவையும் தத்துவை குப்பைதான், ஞானமில்லை. தத்துவ குப்பைதான், ஞானமே இல்லை. ஓட்டை உடல் என்ற பாத்திரம் கையேந்தி பிச்சைக்கு வந்தவன் நானும் இல்லை. இரத்தம் எலும்போடு சதை நரம்பு இணைந்திட்டு பாத்திரம் இதற்குள் எதுவும் இல்லை. இருப்பது ஆணவ கர்மம் பிசைந்திட்ட மாயை குடுவையில் லாபமில்லை. இதற்குள் நீ எதை போட்டு நிறைத்தாலும் எல்லாம் ஆணவம், வேறில்லை. உடல் மனம் உயிர் என்ற முப்பொருள் அழியும். ஆணவ கர்மங்கள் மாயத்தினால் அழியா பூஜ்ய முடிவிலி எதுவென்று அறிவிக்கும் ஒளிமையம் கண்டுகொண்டேன். ஏழாம் வானத்து படிநிலை ஏற்றத்தில் அழியா சூன்ய அருள் உணர்ந்தேன். அழிவில்லை, தோற்றமும் அங்கில்லை என்கின்ற அதிசய நிறைவினில் நிறைந்திருந்தேன். அதிசய நிறைவினில் நிறைந்திருந்தேன். ஓட்டை உடல் என்ற பாத்திரம் கையேந்தி பிச்சைக்கு வந்தவன் நானும் இல்லை. இரத்தம் எலும்போடு சதை நரம்பு இணைந்திட்ட பாத்திரம் இதற்குள் எதுவும் இல்லை. இருப்பது ஆணவ கர்மம் பிசைந்திட்ட மாய குடும்பையில் லாபமில்லை. இதற்குள் நீ எதை போட்டு நிறைத்தாலும் எல்லாம் ஆணவம், வேறில்லை. பாத்திரம் என்பது தேகமில்லை, ஞான சூத்திரம் உணர்த்திய பிரம்மாண்டமே. மனம் உயிர் கலந்திட்ட மலபாண்டம், அதை தூய்மைப்படுத்திடும் பிரம்மாண்டமே ஞான பிரம்மாண்டமே. சகலமும் சித்தி வரும்.